திருச்சிற்றம்பலம். மாணிக்கவாசகர் அருளிய திருவெம்பாவை. பாடல் மூன்று. முத்தன்ன வெண்ணகையாய் முன்வந்து எதிரெழுந்தென் அத்தன் ஆனந்தன் அமுதனென்று உள்ளூரி தித்திக்கப் பேசுவாய் வந்துன் கடை திறவாய். பத்துடையீர் ஈசன் பழ அடியீர் பாங்குடையீர் புத்தடியோம் புன்மை தீர்த்தாட்கொண்டால் பொல்லாதோ எத்தோ நின் அன்புடைமை எல்லோம் அறியோமோ சித்தம் அழகியார் பாடாரோ நம் சிவனை இத்தனையும் வேண்டும் எமக்கேலோர் எம்பாவாய். முத்து போன்ற பற்கள் தெரிய அழகாக சிரித்து எங்களை மயக்குபவளே, நேற்று நீ என்ன சொன்னாய் என்று நினைவிருக்கிறதா? மார்கழி நீராட நாங்கள் வருவதற்கு முன்பே நீ எழுந்து தயாராகி எங்களை எதிர்கொண்டு வரவேற்பாய் என்றும், சிவன் என் தந்தை, ஆனந்தமானவன், அமுதமானவன் என்றெல்லாம் அந்த பேரழகனை பற்றி திகட்ட திகட்ட தித்திக்க தித்திக்க பேசி புகழ்ந்தாய். வாயில் எச்சில் ஊற பேசினாய். என்னவெல்லாம் பாடினாய். பொன்னார் மேனியனே புலி தோலை அரைக்க செய்து மின்னார் செஞ்சடை மேல் மேலிற் கொன்றையணிந்தவனே மன்னே மாமணியே மழ பாடியுள் மாணிக்கமே அன்னே உன்னையல்லால் இனி யாரை நினைக்கேனே. எம்மான் எம்மனை என்றெனக்கெத்தனை சார்வாக இம்மாயப்பிறவி பிறந்தே இறந்தை தோழிந்தே இம்மாயப்பிறவி பிறந்தே இறந்தை தோழிந்தேன் மைமாம் பூம்பொழிற் சூழ் மழ பாடியுள் மாணிக்கமே அம்மா நின்னையல்லால் இனி யாரை நினைக்கேனே. இப்படியெல்லாம் பாடி பாடி பரவி புகழ்ந்து பேசினாயே, ஆனால் இன்று அத்தனையும் மறந்துவிட்டது போல இப்படி படுத்து உறங்கி கிடக்கிறாயே.
இருள் படுக்கையை விட்டு எப்போதுதான் எழப்போகிறாய் நீ? போதும், உறங்கியது போதும், வா, எழுந்து வா, வந்து உன் வாயில் கதவை திற. திறப்பவர்கள்தான் பெற்றுக்கொள்கிறார்கள், வா, வந்து திற என்று அந்த தோழிகள் அழைத்தார்கள். உள்ளே அரைக்குறை உறக்கத்தில் படுக்கையை விட்டு எழலாமா, இல்லை இன்னும் கொஞ்சம் தூங்கலாமா என்று மனக்குழப்பத்தில் தடுமாறி கிடந்த தோழி கோபத்துடன் மறுமொழி சொன்னாள். ஓஹோ, ஈசன்பால் பெரிய பெரிய பாசம் வைத்தவர்களே, பழமை வாய்ந்த அடியவர்களே, மேன்மையானவர்களே, என்னை போன்ற புதிதான அடியவர்கள் சிறிதாக குற்றம் குறை செய்தாலும் அதனை பொறுத்து ஏற்றுக்கொண்டால் உங்களுக்கு என்ன வந்துவிடப் போகிறது? குற்றம் வந்து விடுமோ? இப்படி உள்ளே இருந்து அவள் மறுமொழி பேச, வெளியில் இருந்த தோழிகள் மனம் வருந்தி அவளை தேற்றும்படியாக பேசத் தொடங்கினார்கள். தோழியே, நீ புதிதாக வந்தவள் என்று எண்ணி வருந்த அவசியமே இல்லை. நீ எச்சில் ஊற உன் மனதை கவர்ந்த கள்வனை பற்றி திகட்ட திகட்ட பேசினாயே. அவனை பற்றி பேசும்போது உன் முகம் கோடி பிரகாசமாய் ஒளிர்ந்ததை நாங்கள் கண்டோம். உன் கண்கள் விரிந்தது, முகத்தாமரை பூர்ண சந்திரனாய் மலர்ந்தது நாங்கள் கண்டோம். நீ அவன் மீது, சிவன் மீது எவ்வளவு நேசம் வைத்திருக்கிறாய் என்பதை நாங்கள் உணர்ந்தோம். நமக்குள் பழைய அடியவர் புதிய அடியவர் என்ற பேதம் ஒருபோதும் இல்லை. எவ்வளவு காலம் அடியவராய் இருக்கிறோம் என்பதில் எந்த பெருமையும் இல்லை. எவ்வளவு மனம் தூய்மையாக இருக்கிறோம் என்பதைத்தான் அவன் பார்க்கிறான். அதிகாலை துயிலிருந்து மார்கழி நீர் ஆடுவது நம் உடல் அழுக்கை போக்க என்றா நீ நினைத்தாய்? இல்லவே இல்லை. மன அழுக்கை போக்கி தூய்மையான அன்புடன் அவன் புகழை பாடத்தான். நாம் செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்றுதான், இந்த தூய்மையான மனதை அவனுக்கு படைக்கத்தான். வா தோழி, வா, எழுந்து வா.